Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆபரேஷன் சிந்தூரோடைய மிஷன் டீபிரீஃபிங் இது அபிஷியலா இந்தியாவுடைய முப்படைகள் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு அப்டேட்டா அவங்க வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. யுத்த களத்துல நடந்த அப்டேட்ஸை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்ப சில முக்கியமான அப்டேட்ஸ் இருக்கு, மறக்காம இதை ஃபுல்லா பாருங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றது நிறுத்தி பட்டு வைக்கப்பட்டிருக்கு, ஒரு பாஸ் தானே தவிர இந்த ஆபரேஷன் ஒன்றும் முடியல. இப்போ பாகிஸ்தானுடைய ஒரு மிகப்பெரிய டார்கெட்டா இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா மே 8ஆம் தேதி அமிர்தசர்ல இருக்கக்கூடிய பொற்கோவில். இது எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு கோவில் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதற்கு முன்னாடி பஞ்சாப்ல தீவிரவாதம் தலைவிரித்து ஆடின போது ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில் நடந்த ஒரு நிகழ்வு. அது வரலாற்றுல பாத்தீங்க அப்படின்னா சீக்கியர்களுக்கு குறிப்பா ஒரு காயமா கொஞ்ச காலம் இருந்தது. இப்பவும் அந்த வயதானவர்கள் நினைவு கூறுவாங்க. அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான பிளேஸ், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கு இந்த பொற்கோவில் தான் அவங்களுடைய வழிபாட்டுத்தலம், ஆஸ்தான வழிபாட்டுத்தலம். அந்த இடத்தை தாக்குறதுக்கான வேலையை பாகிஸ்தான் சதி வேலையை செஞ்சிருக்காங்க. அது என்ன ஆச்சு அப்படின்றத 15 டிவிஷன் கமாண்டர், இந்தியாவுடைய வெஸ்டர்ன் கமாண்ட்ல வரக்கூடிய 15 div commander Major General Karthik C Seshadri அவர்கள் டீட்டெயிலாக கொடுத்திருக்காரு. முதல்ல மே 8ஆம் தேதி இரவு மிகப்பெரிய ஒரு வான்வெளி தாக்குதலை இந்த பொற்கோவிலை குறி வச்சு இவங்க பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். பாகிஸ்தானுக்கு 2 பிளான் இருந்துச்சு. ஒன்னு, பொற்கோவிலை நேரடியா தாக்குறது, ராணுவ ரீதியா ஏவுகணைகள் ட்ரோன்ஸை வச்சு தாக்குறது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு ஃபியரை உண்டு பண்ணக்கூடியது. அந்த சைக்காலஜிக்கலான ஃபியர்ல 2 விஷயம் இருக்கு. ஒன்னு, இந்தியாவுடைய சென்சிட்டிவ் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், பொற்கோவில் மாதிரியான முக்கியமான இன்ஸ்டிடியூஷனை டார்கெட் பண்ணி அதை தாக்க வேண்டியது. ரெண்டாவது, பொய் பிரச்சாரத்தை அவுத்து விட வேண்டியது. இந்த தாக்குதல் நடக்கிற அன்னைக்கு அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட டிஜி ISPR சொன்னது, இந்தியா 5 பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை ஏவுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அமிர்தசர்ல இருந்து பேலஸ்டிக் ரக ஏவுகணை ஏறுனா அது இங்கிருந்து வான்வெளிக்கு போயிட்டு திரும்ப வரணும். இந்த முட்டாளுங்களுக்கு பொய் சொல்றதுல கூட அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடையாது. அதன் பிறகு இத செகண்ட் இவங்களுடைய டாக்டிக்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கனடால யூகேல இருக்கக்கூடிய காலிஸ்தானிகள், காலிஸ்தானி ஆதரவாளர்கள் இவங்களும் பாத்தீங்கன்னா அந்த டர்பன் போட்டுட்டு தலைப்பாக போட்டு சீக்கியர்களா வருவாங்க. அவங்கள கொண்டு வந்து அவங்களுடைய ஒரு 12-13 உருது சேனல் மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஹிந்தி சேனல்ஸ்ல ஆங்கில சேனல்களை வைத்து அவங்க ஏதோ சீக்கியர்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி உள்ள கொண்டு வந்து இந்தியாவுடைய அரசாங்கம், இந்திய மக்கள், இந்துக்கள் மேல ஒரு வெறுப்பை காமிச்சு இந்த மாதிரியான தாக்குதலை இந்தியா சதி வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அமிர்த்சர் பொற்கோவில் தகர்த்துக்கிறது சதி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இந்திரா காந்திக்கும் இன்னைக்கு மோடிக்கும் வந்து டிஃபரன்ஸ் கிடையாது. இதை நானே கேட்டிருக்கேன் அவங்க தொலைக்காட்சிகள்ல. அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் இது முந்த நாள் நைட் நடக்குது. லேட் நைட்டு இந்த தாக்குதலை இவங்க பண்றாங்க. ஸோ இவங்களோட பிளான் என்ன அப்படின்றது தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவை மத ரீதியா பிரிக்கிறது இவங்களோட மிகப்பெரிய பிளான். நான் அன்னைக்கு ஒரு 10 நாள் உங்க எல்லாருக்கிட்டையும் தொண்டை தண்ணி கேட்ட வேண்டிக்கிட்டது என்னன்னா, வாட்ஸ்அப்ல வர வதந்திகளை நம்பாதீங்க, இஸ்லாமியர்கள் மேல இந்துக்கள் சொல்றது, இந்துக்கள் மேல இஸ்லாமியர்கள் சொல்றது, இது எல்லாமே நம்மளுடைய எதிரிகள் நமக்கு அகைன்ஸ்டா பண்ணக்கூடியது. அந்த இடத்த நம்ம பார்த்துட்டு கடந்து போனோம்னாலே பிரச்சனை கிடையாது. அந்த எதிரியை வந்து ஒரு சதி நம்ம முறியடிச்சிடலாம். ஆனா அதை நம்ம ஃபார்வர்ட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்து அதை இன்னும் 10 பேர் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது. ஸோ எக்கச்சக்கமான டெக்னாலஜி, ஏஐ போன்ற தொழில்நுட்பம், பெரிய பெரிய கால் சென்டர்ஸ் இதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், கம்யூனல் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து தவிர்த்துருங்க. அது வந்து அவசியமே கிடையாது. ஒரு 140 கோடி மக்கள் வாழக்கூடிய இடத்துல சில டிஃபரன்சஸ், சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் அங்கங்க இருக்க தான் செய்வாங்க. இப்போ இந்த பிளானை மே 8ஆம் தேதி மத்தியானமே இந்தியாவோட இன்டெலிஜென்ஸ் வந்து பிக்கப் பண்றாங்க. ஸோ இவங்க லெஜிட்டிமேட்டான மிலிட்டரி டார்கெட்ஸ், ஆதம்பூர் மிலிட்டரி பேஸா இருக்கட்டும், இல்ல பட்டான்கோட்டா இருக்கட்டும், இல்ல மமூன் கண்டோன்மெண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி மிலிட்டரி பேஸை இவங்க தாக்க போறது கிடையாது. இவங்க தாக்க போறது முக்கியமான ரிலீஜியஸ் இன்ஸ்டலேஷன்ஸ். அதுல டாப் மோஸ்ட் டார்கெட்டா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நம்மளுடைய பொற்கோவில், சீக்கியர்களுடைய வழிபாட்டு தலமான பொற்கோவில். இது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி பூஞ்சில் நடத்தப்பட்ட தாக்குதல், ரஜோரி மாவட்டத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல், அதை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அங்க ஒரு குருதுவாராவை டார்கெட் பண்ணாங்க. அதுல 5 பெண்கள், 2 குழந்தைகள் உட்பட, சாரி 5 குழந்தைகள் 2 பெண்கள் உட்பட 13 பேர் பரிதாபமா கொல்லப்பட்டாங்க இவங்களோட ஆர்ட்லரி தாக்குதல்ல. அதன் பிறகு அதுல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரைஸ்ட் ஸ்கூல், பூஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு Christ school, Carmelites of Mary Immaculate அப்படின்ற அந்த ஸ்கூல்ல, அதை தூரத்துல இருந்து பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு ப்ராமினெண்டா இருக்கக்கூடியது, அந்த சிலுவெல்லாம் போட்டிருக்கோம். அந்த ஸ்கூலை குறி வச்சு தாக்கி அங்க இருக்கக்கூடிய சிலையை சேதம் பண்ணி அங்க 2 குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டாங்க. ஸோ இவங்களுடைய பிளான் இதுவாக தான் இருக்கும் அப்படின்றது இந்திய உளவுத்துறை பக்காவா கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இத ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாரோட கனெக்ட் பண்ணி ஏற்கனவே ஃபார்ம் ப்ரொட்டஸ்ட்ல, அதுக்கப்புறம் காலிஸ்தானிகளோட இதுல பார்த்தோம், சீக்கியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடுவுல ஒரு டிஃபரன்ஸை கொண்டு வந்து இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய சீக்கியர்களை தூண்டி விடக்கூடிய வேலை, இந்த மாதிரி பல சதி வேலைகள் பண்ணி எல்லாமே முறியடிக்கப்பட்டிருக்கு. மீண்டும் அதை கொண்டு வரணும் அப்படின்றத அவங்க பாக்குறாங்க.
ஜெனரல் கார்த்திக் அவர்கள், கார்த்திக் சேஷாத்ரி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இவர் அங்க இருக்கக்கூடிய 15 டிஓட ஜெனரல் ஆஃபீஸர் கமாண்டிங், படையில களத்துல இருக்கக்கூடிய படை தளபதி. இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு நியாயமான மிலிட்டரி டார்கெட் எதுவுமே கிடையாது. ஸோ எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் யூகிச்சோம், இவங்க மிக முக்கியமான கோயில் தலங்களை, வழிபாட்டு தலங்களை, மக்கள் வாழக்கூடிய பகுதியில தான் டார்கெட் பண்ணுவாங்க.
Soon after the strikes, we issued a statement clarifying that we intentionally did not target any Pak military or civilian infrastructure. Before the strikes went in, our surveillance, electronic warfare, early warning and air defense assets were suitably deployed. Knowing that Pak Army does not have any legitimate targets, we anticipated that he will target Indian military installations, civilian targets, including religious places. Of these, Golden Temple appeared to be the most prominent. We also received credible intelligence that Golden Temple is a prime target, which we had brainstormed earlier. We mobilized additional modern air defense assets to give a holistic air defense umbrella cover to Golden Temple, which is a veritable symbol of nation's syncretic faith. On 8th early morning, in the hours of darkness, Pakistan carried out a massive air assault with unmanned aerial weapons, primarily drones and long-range missiles. We were fully prepared since we had anticipated this, and our brave heart and alert Army air defense gunners thwarted Pakistan Army's nefarious designs and shot down all drones and missiles targeted at Golden Temple, thus not allowing even a scratch to come on our holy Golden Temple.
So Amritsar ரொம்ப பார்டருக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிட்டி, அதனால பொற்கோவிலை வந்து தாக்க போறாங்க அப்படின்றது நாங்கள் முதல்ல யூகிச்சோம். அதுக்கு நாங்கள் ரெடியா இருந்தோம். தேவைப்படக்கூடிய அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் ஆகாஷ் மற்றும் L-70 அதை அந்த கோயிலுக்கு அருகே நம்ம ராணுவம் மூவ் பண்ணிருக்காங்க. அந்த கோயிலை சுத்தி பார்த்தீங்கன்னா ராணுவத்தோட பேசஸ் நிறையா இருக்கும். இது யாருக்குமே தெரியாத நீங்க நைட்டே சைலண்டா மூவ் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே அன்று லேட் நைட்டு நடுராத்திரியில பாத்தீங்கன்னா ஏவுகணைகள் மற்றும் துருக்கியோடைய ட்ரோன்ஸ், ஆர்ம்டு ட்ரோன்ஸ் இது எக்கச்சக்கமா அமிர்தசர் பொற்கோவில குறி வச்சு தாக்குறாங்க அவங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இந்தியா ஒரு ட்ரோனை கூட விடாம, ஒரு ஏவுகணை கூட விடாம கம்ப்ளீட்டா நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் காலி பண்ணி அந்த கோவிலோட செவுத்துல கூட ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம நம்மளுடைய ராணுவம் வந்து காப்பாத்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி இவங்க சுட்டு வீழ்த்தின அந்த சைனீஸ் மிசைல், துருக்கி ரக ட்ரோன்கள், இதோடைய டெப்ரிஸ், அது உடஞ்சு விழுந்த டெப்ரிஸ் உதிரி பாகங்கள் எல்லாமே உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு டேபிள்ல லே அவுட் போட்டு காமிச்சிருக்காங்க. நீங்க அந்த காலநிலையிலே பார்க்கலாம், நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்லையும் பார்க்கலாம். அதன் பிறகு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவ்வளோ ஸ்வாம் ட்ரோன்ஸ் உள்ள வரும்பொழுது நம்ம அயர்ன் டோம் சிஸ்டத்தை பத்தி பெருமையா பேசுறோம் இஸ்ரேல் பத்தி. பட் இந்த இடத்துல நம்ம ராணுவம் எந்த அளவுக்கு துல்லியமா இருக்காங்க, எவ்வளவு சென்சிட்டிவ்னு பாருங்க. அந்த ட்ரோன் போய் தாக்கி விழணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது அந்த கோயிலுக்கு உள்ள போய் விழுந்திருந்தாலே அதை நம்ம ஆட்கள் வழக்கம் போல வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களை பல இந்த விஷமிகள் எடுத்து பரப்புவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பரப்பியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட சான்ஸ் கொடுக்காம நம்மளோட இந்திய ராணுவம் இதை முறியடிச்சிருக்காங்க. 15 டிவுக்கு மிகப்பெரிய சல்யூட் நான் கொடுக்குறேன். இதுல நம்ம எல்லாருமே கொடுக்கணும். இப்ப இந்த பாகிஸ்தான் கவர்ட்ஸுக்கு, இந்த கோழைகளுக்கு இதை தாண்டி போர் தர்மமோ இல்ல நியாய தர்மமோ கிடையாது. இந்த ஐஎம் சாரி பேசுறவங்க எல்லாமே அடிப்படையா இதை புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான் மக்கள் நல்லவங்க, பாகிஸ்தான் ராணுவம் கெட்டவங்க, பாகிஸ்தான்ல சில மக்கள் தான் கெட்டவங்க, இங்க எல்லாமே அந்த நாடே அப்படிதான். அந்த நாட்டை புரிஞ்சவங்களுக்கு, உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம எதிரி யாருன்ற அடிப்படை அறிவு இருக்கவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்றது புரியும். இப்ப இந்த இடத்துல கம்ப்ளீட்டா ஒரு கியாஸ். ஏன்னா அன்னைக்கு நைட் அந்த கோயில்ல ஏதாவது ஒன்று நடந்திருந்ததுன்னா எவ்வளோ பெரிய ஒரு நியூஸ் அதை வைரல் ஆக்கி, எவ்வளோ பெரிய ஒரு சீக்கியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடுவில் நம்மளே ஏதோ தாக்கின மாதிரி, ஒரு நம்ம நாடே நம்ம தாக்கின மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி கனடால ஆரம்பிச்சு யூகேல ஆரம்பிச்சு எல்லா பத்திரிகைகளும் எழுதி இதை கம்ப்ளீட்டா டைவர்ட் பண்ணோம் அப்படின்றது அவங்க டார்கெட்டு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பதிலடி என்ன அப்படின்றத ஜெனரல் கார்த்திக் அவர்கள் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இதுக்கு பதிலடி உங்களுக்கு சாதனமா கொடுக்க கூடாது இல்லைங்களா? ஸோ எல்லையில இருக்கக்கூடிய சில முக்கியமான போஸ்ட் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி, லான்ச் பேட்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணி 15 டிவோடைய படைப்பிரிவுகள், அங்க இருக்கக்கூடிய பெட்டாலியன்ஸ் நேரடியா தாக்கி அழிச்சிருக்காங்க. அதுல எவ்வளவு பேர் இறந்திருப்பாங்கன்றதை இப்ப என்னால சொல்ல முடியாது. அடுத்த வீடியோ ராணுவம் அபிஷியலா ரிலீஸ் பண்ணும்போது நாம் அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ ஒரு போர்க்கால சூழல்ல நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய பங்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நீங்க புரிஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது ஒரு வீடியோ எடுத்து பொற்கோவில தாக்கிட்டாங்கன்னு எங்கேயாவது செலவு போட்டு நம்ம இப்போ இது பண்ணி விட்டு ட்விட்டர்ல கீட்டர்ல எங்கேயாவது போட்டு விட்டு ஃபேஸ்புக்ல போட்டு விட்டு அதை ஒரு 10 பேர் கேள்வி கேட்டு அப்புறம் அதை டவுன்லோட் பண்ணி வாட்ஸ்அப்ல வித்தின் மினிட்ஸ் அது பல கோடி மக்களுக்கு அது போயிடும். ஸோ நம்ம எதிரிகளுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. நம்ம எதிரிங்க எந்த அளவுக்கு சதிகார வேலையில ஈடுபடுறாங்க அப்படின்றது. ஏன்னா இந்த இடத்துல லட்சக்கணக்கான சீக்கியர்கள் நம்ம ராணுவத்துல இருக்கிறாங்க. அவங்களையும் டோட்டலா கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டு 1980கள்ல பண்ண மாதிரி ஒரு நிகழ்வை பண்ணணும் அப்படின்றதான் அவங்களுடைய டார்கெட். அதன் பிறகுதான் இந்தியாவுடைய தாக்குதல் அப்படின்றது மரண அடியா அவங்களுக்கு விழுந்தது. இந்த முறை மீண்டும் இந்த மாதிரி பொற்கோவிலையோ இல்ல நம்மளுடைய வழிபாட்டு தலங்கள்லையோ டெல்லியில இருக்கக்கூடிய ஜும்மா மஸ்ஜிதோ இல்ல அயோத்தியில இருக்கக்கூடிய ராம் டெம்பிளையோ இவங்க கை வைக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா நீங்க எழுதி வச்சுக்க, அவங்க ராணுவ தலைமையகம் தகர்க்கப்படும். இது நான் டிசம்பர் மாதம் சொன்னேன், பாவல்பூர்ல நம்ம அடிக்கணும் அடிப்பாங்க அப்படின்ட்டு சொன்னபடியே கரெக்டா நடந்தது. இந்த முறை இதையும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை இவங்க வழிபாட்டு தலங்கள்ல, இந்தியாவோட வழிபாட்டு தலங்கள்ல அது எந்த சமயமா இருந்தாலும் சரி, அதை கை வச்சாங்கன்னு நினைச்சாங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிகள் அங்க உள்ள உட்காந்துருக்காங்க ராவல்பிண்டியில, அவங்கள பல பேர் தங்களோட உயிரை விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்தியாவோட பதிலடி அந்த அளவுக்கு இருக்கும். ஆபரேஷன் சிந்தூருடைய அடுத்த போஸ்ட் ஆப் பிரீஃபிங்கோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.